ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நொறுக்கு தீனி குடும்பத்தில் இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அரை கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலாத்தூள் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் தேவையான அளவு. தக்காளி பழம் 2 பழம் போட்டு அரைச்சி ஜூஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம். தேங்காய் துருவி நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டோம். 4 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். அது கூட கருவேப்பிலை, மிளகு, சோம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். அப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுட்டோம். ஒரு வாணலில் மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ நம்ம இதை எடுத்து வச்சோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். கூட தேங்காய் பூ துருவுனது எடுத்து வதக்கிக்கிறோம். நல்லா நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். கூட கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் குளிர்ச்சின்றனால நம்ம நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றி வதக்கிக்கிறோம். அது நல்லா ப்ரௌன் ஆகணும். ஓகே, ப்ரௌன் ஆகிற மாதிரி தெரியுது. ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு எடுத்து வச்சுக்கிறோம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலாத்தூள் இதெல்லாம் போட்டுக்கிறோம். 4 சின்ன வெங்காயம் உரிச்சதை எடுத்து வச்சு போட்டுக்கிறோம். இப்போ பேஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டோம். ஒரு வாணலில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். கூடவே நீள நீளமாக நறுக்கி வச்ச பச்சை மிளகா, வெங்காயத்தை போட்டுக்கிறோம். நல்லா வதக்குறோம். வதக்கிக்கிட்டே இருக்கோம். பச்சை வாசனை போகிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ரா வேணுன்றதுக்காண்டியும் போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் போட்டுக்கிறோம். நல்லா அது ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்குறோம். இப்போது தக்காளி ஜூஸ் ஊற்றிக்கிறோம். கூடவே நம்ம இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் எடுத்து போட்டுக்கிறோம். நல்லா வதக்குறோம். கூட கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி கிண்டிக்கோங்க. இப்போ அது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அது நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டு எண்ணெயும் அப்புறம் அந்த கிரேவியும் தனியாக பிரிஞ்சு வர அளவு பார்த்துக்கோங்க. பிரிஞ்சு ஓரளவு கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் சிக்கன் போட்டுக்கோங்க. வாஷ் பண்ணி வச்ச அரை கிலோ சிக்கன் இப்போ போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் தேவையோ அந்த அளவுக்காண்டி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிண்டுறோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயும் கிரேவியும் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த சிக்கனோட டேஸ்ட்டும் இப்போ ஃப்ளேவரும் உள்ளார இறங்கியிருக்கும். நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது சிக்கன். கொஞ்சம் அடி பிடிக்காத அளவு கிண்டி விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் சிக்கன் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அடி பிடிக்காமல் கிரேவி. இது சாப்பாடில் ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை தனியாக தொட்டுக்கிறவும் வச்சுக்கலாம். நல்லா சிக்கன் கொதிச்சுக்கிட்டே இருக்குது. கூட நம்ம ஃப்ளேவருக்காண்டி கொத்தமல்லி பிச்சு போட்டுக்கிறோம். நல்லா கிண்டி விட்றோம். அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கும். சுவையான chicken ready, chicken gravy ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.